புதிதாக அமைந்து கொண்டிருக்கும் N H ரோட்டுக்கு மேலே ஒரு ஐம்பத்தாறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் முதுகுடி டு சத்திரப்பட்டிக்கு செல்லும் சாலையில் சர்வீஸ் ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த இடம். ரோட்டடி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது அடி இருக்குங்க. நீளம் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி பத்து அடி கிட்ட இருக்குங்க. இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் ஒன்றேகால் லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு ஏற்றமான இடங்க. பெட்ரோல் பல்க்குக்கோ இல்லை ரெஸ்டாரண்ட் அமைக்க ஏற்றதாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்கோ தேவைப்பட்டால் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டார்ஸை அணுகவும். Thank you.